Electronics, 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 and telecommunication.
Welcome to Yashu audio YouTube channel. இன்றைக்கான வீடியோவில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு ஸ்டீரியோ ஆம்ப் நம்மள்ட்ட ரீவொர்க் கொடுத்துருந்தாங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா செக் பண்ணி பார்த்துட்டேன். செக் பண்ணி பார்த்ததில் வந்து யூஎஸ்பி போர்டு வந்து ஒரு சைடு வந்து சேனல் வருது, ஒரு சைடு ரைட் சைடு வரல. அடுத்தப்பல பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த STK 4191 வந்து ஒரு சைடு ஃபால்ட்டு, ஒரு சைடு நல்லா இருக்குது. இது எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பசோனில் ஒரு ஸ்டீரியோ போர்டு வாங்கியிருக்கோம். அது பார்த்துக்கிட்டிங்கன்னா பசோனில் நல்ல ஒரு குட் ரிசல்ட் இருக்கும். இந்த ஸ்டீரியோ போர்டு வந்து நம்ம இதில் வந்து ஃபிட் பண்ணி கொடுக்க போகிறோம். இதில் வந்து ஹீட்சிங் வராது, நம்ம தான் தனியாக வந்து ஹீட்சிங் போட்டுக்கணும். சரிங்களா? இந்த போர்டு வாங்கியிருக்கோம். இந்த போர்டு வந்து இதில் இருக்கிற STK 4191 எடுத்துகிட்டு இந்த ஹீட்சிங்லேயே போட்டு நம்ம இது ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். நல்ல குட் ரிசல்ட்டு, நல்ல ஆடியோ இருக்கும் இதில். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக நம்ம வந்து பிரிச்சுட்டு வயரிங்கெல்லாம் கசகசன்னு இருக்குது. வயரிங் எல்லாமே நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணிவிட்டு ஆம்பை நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். சரிங்களா? வீடியோ கடைசி வரையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேங்க ஃப்ரெண்ட்ஸ். நமது சேனலுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் நல்ல ஆதரவு தர்றீங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்ம வந்து புது ஆம்பிள்ஃபேர் மட்டும் பண்ண மாட்டோம், பழைய ஆம்பிள்ஃபேர் எல்லாமே ரீஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் கம்மியான ப்ரைஸில். நீங்களும் இந்த மாதிரி ஆம்பிள்ஃபேர் ரீஒர்க் பண்ணணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், சூப்பராக பண்ணி கொடுத்துர்லாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்கிறது உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டோம். சரிங்களா? இது எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து யூஎஸ்பி போர்டு எல்லாமே சேஞ்ச் பண்ணிடுவோம். அடுத்து எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கோம். மறுபடியும் இப்போ நம்ம வந்து இது ரீஅசம்பிள் பண்ண போகிறோம். ரீஅசம்பிள் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோவை போடுறேன். ஷார்ட்ஸில் வந்து இதோட ஆடியோ டெஸ்டிங் வரும், ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோன்றதை ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கிட்டிங்கன்னா இது எல்லாமே இப்போ நம்ம அசம்பிள் பண்ணி முடிச்சிட்டோம். அவர் வச்சுருந்தது கண்ட்ரோல் எல்லாமே போட்டுட்டோம். யூஎஸ்பி போர்டு ஒன்று நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து பசோனில் வந்து ஸ்டீரியோ போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். மற்ற வயரிங் எல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம். அதில் இருந்த வயர் எல்லாமே எடுத்துகிட்டு வயரிங்லாம் பார்த்திங்கன்னா ப்ராப்பராக பண்ணியிருப்போம். சரிங்களா? ஏன்னா இது 3 ஆம்பியரு, 3 ஆம்பியருங்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு அரை ஆம்பியர் கட் ஆயிரும். மேக்ஸிமம் இதில் வந்து 2 ஆம்பியர் தான் வர வாய்ப்பு இருக்குது கம்பல்சரி. அதுக்கு மேலே கெப்பாசிட்டிலேருந்து வர்றப்ப இந்த பசோன் போர்டுக்கு வந்து ஆம்பியர் பத்தாது. அதனால் வந்து கஸ்டமர் வந்து இதுக்குள்ளேயே எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லவும் சரின்ட்டு நம்ம இதை சூஸ் பண்ணோம். எஸ்டிகே வந்து கம்ப்ளைண்ட் ஆகிட்டே இருக்குது அவருக்கு. அதனால் நம்ம இதை எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பசோனில் போட்டு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். அதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பீக்கர் அவுட்டுக்கு வந்து 2200ல் 50 வோல்ட்டில் 2 கெப்பாசிட்டி ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதிலேருந்து வர்ற ஆடியோ வந்து கொஞ்சம் கெயினாக உங்களுக்கு வந்து இதில் ரெட்டிஃபைர் ஆகும். நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. சரிங்களா? ஃபீஸ் ஹோல்ட்ரு எல்லாமே அவங்க கொடுத்துருந்தது தான். சரிங்களா? இந்த மாதிரி ஆம்பிள்ஃபயர் உங்களுக்கு ரீஒர்க் பண்ணணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணி கொடுத்துடலாம். சரிங்களா? இந்த ஆம்பிள்ஃபயர் இப்போ வந்து நம்ம கஸ்டமருக்காக கொடுக்க போகிறோம். நாளைக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த ஆம்பிள்ஃபயர் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி, அதாவது இந்த ஒர்க் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட ஆடியோ டெஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸில் இருக்கும், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஏன்னா வீடியோவில் வந்து நான் வந்து சாங்ஸ் போட்டு காமிக்க மாட்டேன், ஏன்னா காப்பிரைட் விழுந்துருது. அதனால் ஷார்ட்ஸில் போய் பார்த்துக்கோங்க இது ஆடியோ ரிசல்ட்டை. Thank you for வாட்சிங்.